அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நேயர்களே, டிசம்பர் மாத ராசி பலன். கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த ஆபத்தை இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடந்தே தீரும். இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் மாதத்துல நல்லதே நடக்காதாங்களே, ஆபத்து நடக்க போதான்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போறதுங்கிறது சின்ன விஷயம். ஆனா இது கொஞ்சம் பெரிய பிரச்சனையா மாறலாம். அதனால அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஆபத்தை பத்தி நம்ம முழுக்க பார்ப்போம். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஆபத்தையும் தாண்டி சந்தோஷங்கள் எக்கச்சக்கமா நடக்க போகுது இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில. அப்புறம் எதற்குங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வச்சிருக்கீங்க? ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஆபத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவுல பலனை கொடுக்கும். சரி, உங்களுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை
ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும்.
கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். விருச்சக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை இழந்துட்டீங்கன்னு ரொம்பவே மனசளவுல அதிகமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய எதிர்பார்க்காத பல பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைகளுக்கான முழுமையான தீர்வு என்பது கிடைக்க போகுது. இந்த விருச்சக ராசினுடைய வீட்டுல எப்போதும் ஏதாவது சண்டைகள் என்பது நடந்துகிட்டே இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சக ராசினுடைய குடும்பத்திலேயாகட்டும் இல்லை வீட்டிலேயாக இருக்கட்டும் ஏற்படக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சண்டைகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது அனைத்திற்குமான முழுமையான தீர்வு என்பது இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்தாங்களோ அந்த பிரச்சனை ரொம்ப எளிமையானதாக மாறப்போகுதுங்க. ஒரு சில காலங்களுக்கு முன்பு வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை நினைச்சும் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி சொல்றதுன்னா, மனசுல உள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இது யார்கிட்ட சொல்றது, சொன்னா மற்றவங்க எல்லாரும் தப்பா நினைப்பாங்களோ, நம்மளை பத்தி அசிங்கமா ஏதாச்சும் நினைச்சிருவாங்களோ, தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினால இந்த விருச்சக ராசிக்காரனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் சொல்லாம தனக்குள்ளேயே தனக்குத்தானே பேசிக்கக்கூடிய நபராக தான் இருந்தார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா இப்போ வரைக்கும் அந்த ஒரு விஷயத்திற்கான தீர்வு எதுவுமே கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான முழுமையான தீர்வு என்பது ஏற்படும். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் நிறைய நபர்கள் நம்பி நம்பி வாழ்க்கையில தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தையும் தன்னை அறியாமலேயே வாழ்க்கையில நிறைய விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில நான் சொல்றேங்க, இனி எந்த ஒரு விஷயத்திலையும் இவருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது நடக்காது. இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு அதிகமா பயந்து இல்லை வருத்தப்பட்டு கவலைப்பட்டார்களோ அந்த ஒரு பிரச்சனை முழுவதுமாக தீரப்போகுது. உடல் அளவுல இவங்களுக்கு நிறைய விதமான உபாதைகள் என்பது அடிக்கடி என்னைக்காச்சும் இல்லை அடிக்கடி அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கடந்திருக்கும், ஒரு சில தினங்கள் போயிருக்கும், அந்த உபாதைகள் என்பது மிகப்பெரிய அளவுல இவர்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருந்துச்சே தவிர அதுலேருந்து வெளிவருவதற்கோ இல்லை அதுலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளோ இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கல. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த ஒரு விஷயத்தை நினச்சி இவர்கள் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய் உபாதைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் நடக்கப் போகுது. நீங்க உங்களுடைய வீட்டில் நிறைய விதமான விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பதனால, அதாவது உண்மையான விஷயங்கள் தான் பேசுவீங்க, அந்த உண்மையான விஷயங்களை அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி நிறைய விதமான குழப்பமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் ஏற்படுது. நீங்க ஒண்ணு நினைச்சா உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க. ஆனா அதற்கு எதிர்மாறாக பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. என்னடா என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த அளவுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்குற, நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்ச அளவுக்கு நீங்க மனசுல வேண்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. நீங்க யாரையோ நம்பி ஒருத்தங்களுக்காக கடனை கொடுத்துருப்பீங்க, இல்ல யார்கிட்டருந்தோ கடனை வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்காக நீங்க படாத பாடுபட்டிருப்பீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேன், இவருடைய வாழ்க்கையில அந்த கடனை அடைப்பதற்காக ஒவ்வொரு நாளுமே மிகப்பெரிய அளவில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா இத்தனை வருஷம் ஆகியும் சரிங்க அந்த கடனை அடைக்க முடியல. அது லட்சத்துல இருக்கலாம், இல்ல கோடியில கூட இருக்கலாம். ஆனா அந்த கடனை அடைப்பதற்காக இவங்க பண்ண முயற்சிங்கிறது இன்றைய நாள் வரைக்கும் தோல்வி அடைஞ்சிருக்கே தவிர இவங்க எதிர்பார்த்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் என்பது நடக்கவே இல்லைங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் முழுக்க முழுக்க கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பம் என்பது நடக்காது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகுது. எதிர்பார்த்ததையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடக்க போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கலைன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு துன்பப்பட்டீங்க. சரி, நாட்கள் கடந்தா எல்லாம் மாறிடும் நினைச்சீங்களே, ஆனா மாறுனுச்சா? இல்லை. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த டிசம்பர் மாதம். அப்புறம் என்னங்க ஐயா ஆபத்து ஆபத்து சொன்னீங்க, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற நல்ல விஷயங்கள். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் கிடைக்கலாம். திருமணமே ஆகாத நபர்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் கிடைச்சி வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமான நாட்களை அனுபவிக்கக்கூடிய நேரங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வரலாம். ஆனா அந்த திருமண பாக்கியத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில கஷ்டங்கள் என்பது நடக்குங்க. அது என்னங்கய்யா கஷ்டம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் அது வந்து சின்ன பிரச்சனையா தான் தெரியும் ஆரம்பத்துல. ஆனா அது நடந்து முடியும் போதுதான் உங்களுக்கு புரியும், இவ்வளவு பெரிய துன்பத்துல இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு விருச்சகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாரமாவே மாறிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சரியான முறையில பார்த்துப்பது அப்படின்றது ரொம்பவே நல்ல விஷயம்ன்றது நான் பார்க்குறேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இந்த ஒரு ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்க. அப்படி என்ன ஆபத்துன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு நபர், உங்களுடைய வாழ்க்கையில நான் சொல்றேங்க, உங்க மேல ரொம்பவே அன்பு வச்சிருக்கக்கூடிய நபர், அவங்களுடைய தேவைக்காக உங்ககிட்ட வருவாங்க.
வந்து எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தேவைப்படுது, உன்னால எனக்காக அதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க என்ன செய்வீங்க? செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு செய்வீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் நீங்கள் உதவி செய்வதற்கு முன் வரவே கூடாதுங்க. நீங்க செய்வது சரின்னு உங்களுக்கு தெரியும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது நல்ல விஷயம் சாமி, நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு நீங்க நிறைய நபர்களுக்கு உதவி செய்யலாம். அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க தீர்த்து வைக்கலாம், தவறுகள் கிடையாது. ஆனா நீங்க செய்யக்கூடிய உதவி அவங்க மறந்துட்டு உங்களை, அவங்க எப்படி சொல்றதுன்னா மறந்துட்டாங்கன்னா கூட சரிதான், ஆனா அந்த உதவியை வச்சுக்கிட்டே உங்களை வீழ்த்தணுன்றதுக்காக பலவிதமான முயற்சிகளை எடுத்துப்பாங்க. நீங்க அவங்க உங்களுக்கு நல்லது செய்யறாங்களோ இல்லையோ, அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும்னு நினைச்சோம். ஆனா அந்த நல்லது செஞ்சதை வச்சு நம்முடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டாங்களேன்னு உங்களுக்கு அதுக்கப்புறமா தான் புரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சக ராசிக்காரர்கள் உதவி செய்ய முன்வாருங்கள், உதவி செய்யுங்கள், தவறுகள் கிடையாது. ஆனா எப்படிப்பட்டவர்களுக்கு யாருக்கு செய்யறோம்ன்றத ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது ரொம்ப நல்லது. இந்த ஒரு ஆபத்துல இருந்து, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த ஒரு ஆபத்துல இருந்து நீங்க தப்பிச்சிட்டாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளும் நல்லதும் நடக்க ஆரம்பித்துவிடும். உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஆசைப்பட்டா மாறணும், ஆசைப்பட்டபடி இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் கடைபிடிச்சாலே போதும், மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மை நடக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வாழ இருக்கிறார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எந்த ஒரு விஷயம் மாறப்போவதும் கிடையாது. இவருடைய வாழ்க்கை இதுவாகத்தான் இருக்கும். நம்பிக்கையுடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் துன்பங்கள் நீங்கி விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். காலங்கள் கடந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழ்வதற்கான ஏற்ற வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கு. நீங்க நிம்மதியாக கவலைப்படாமல் இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். நம்பிக்கையோடு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.